இங்க வா, ஜட்டி போடு வா.
விழுந்துடாதீங்கம்மா. மா, இவளி எட்டி பாப்பா, ஒழுங்கா வந்து.
அக்கா எடுத்துக்கிறேன்.
இந்த அதை வச்சுட்டு வந்துரு போ. ம். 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 என்னப்பா? ம்.
பிஸ்கட் எடுப்பா.
இதான் ஜோரா பொடி பிஸ்கெட். ஜோரா பொடி பிஸ்கெட்.
வாங்கிட்டு வாங்கப்பா.
இது ரவுண்டு பிஸ்கெட்.
இந்த தங்கமே.
இந்த தங்கமே, நான் பறக்கிறேன் தங்கமே. ஏ தங்கமே, இது என்ன தங்கமே?
ம்.
இது என்ன தங்கமே? இது மஞ்சள் தான் தங்கமே, எனக்கு பிடிக்கும்.
சாமி, மேக்ஸ் நோட்டை வெளியில வச்சிருக்கேன், எடுத்து தூக்கிட்டு போட்டாண்டா என்ன? எழுதி முடிச்சிட்டா.
என்ன?
ம். ம், அதுக்குள்ள மறந்துட்டேன்.
ஆமா, மறந்து போயிட்டேன். புக் இருக்காது, இன்னொரு புக்கு.
உனக்கு என்ன வயசாயிடுச்சு, மறதி வருது?
அம்மா.
ம்.
அப்ப நான் கிளவியா?
இல்ல, உனக்கு என்ன வயசாயிடுச்சு மறதி வருதுன்ற? போய் ரெண்டு ஊசி போட்டு வருவோமா? அப்ப மறதி வராதான்.
ம்ஹும்.
அம்மா போட்டு விட வரலண்டா? அம்மா போடுவல ஊசி, அம்மா போட்டு விடவா? வேணாமா? வேதாவுக்கு போடுவோம் அப்பண்டா. வேதா வாயை பாருங்களே. தண்ணி விடுறா. குடிச்சிட்டு குடுமா. மட்டும் குச்சி எங்கேருந்து தான் கிடைக்குதுன்னு தெரியல. ஏதாவது ஒன்று எடுத்து வாயில வச்சுக்கிட்டே இருப்பான். சரி, முருகா முருகா. துப்பு. வாருவாப்பா. என்னத்த தூக்கி வச்சிருக்காண்டு? சோ துப்புமா வேதா, தப்புமா, ரொம்ப தப்பு. ஆ.
மேல குடிச்சிட்டு கீழே கொஞ்சம் வச்சிருந்து வீட்டுக்கு வரப்ப கொஞ்சம்
தண்ணி குடிச்சியா இல்லையா?
கொஞ்சம் சின்ன பாட்டில், கொஞ்சம் இதே மாதிரி ஒரு பாட்டில் தரீங்களா?
ஒரு பாட்டில் தானே கொண்டு வர்ற?
இந்த பாட்டில் கொண்டு வரேன் எனக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டில் குடிக்கணும். ஒரு பாட்டில் தான் கொண்டு வர. அப்புறம் வயிற்றுல பூச்சி வந்துடும், வயிறு வலிக்கும் பார்த்துக்க, தண்ணி நிறையா குடிக்கலாட்டி.
எங்கம்மா
ஒரு இடத்துல உட்காரேம்மா.
எங்கம்மா பாப்பா?
ஓ கொடுமை.
எங்கம்மா பாப்பா வந்தீங்க? எங்கேயோ பாப்பா வந்துக்கிட்டு இருந்தீங்களே. ஓய்.
ம். ஏய், அம்மா நிக்கிற ஸ்டைல பாரு.
நல்லா நல்லா பேமஸ் சட்டையை போட்டுக்கிட்டு நல்லா ஆடிக்கிட்டு.
ஐயோ, அப்பா காலை தூக்கி வச்சுட்டோம்மா. காலை தூக்கி வச்சு நடங்க சாமி.
அம்மா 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 அம்மா.
பொதக்கா கோழி, பொதக்கா கோழி கீழே விழுந்து புதையல் எடுத்துக்கிட்டே இருப்பீங்களா? பொதக்கா கோழி. ம்.
ஓய் ஜி. அம்மா அம்மா. மிஸ்டர் போய் நான் வரேன்.
இங்க அப்பா இருக்காங்க தெரியலையா?
என்னம்மா இங்க இதை காணோம்?
சொல்லு.
என்னம்மா பாப்பா அழுகுற கண்ணீர் தண்ணி.
அது ஏதோ தூக்கி வாய்க்குள்ள போட்டிருக்கா.
இங்க வேணாம் வேணாம்.
ஏய், கடிக்க கூடாது, கடிக்க கூடாது. ஏய், அப்படி இது பண்ணாது. அவ இங்க இது எடுத்துக்கிறீங்க இங்க.
சிச்சி சிச்சி.
போமா பீங்காமா. உங்களுக்கு மட்டும் எங்கம்மா பீங்கா கிடைக்குது? அன்னைக்கு பாட்டில் உடஞ்சி எங்கடி போட்டு வந்த பாட்டில?
பாட்டு அங்க அங்க குப்பையில போட்டு இருந்தேன்.
குப்பையில போட்ட மாதிரி தெரியலையே. எங்க வரு?
அவ எடுத்து வாய்க்குள்ள போட்டிருப்பா. நான் போய் போட்டேன்.
போய் குப்பையை போட்டு வந்துட்டனே. போ, அந்த போய் கீழே போடு.
எப்போடு
என்ன?
அது எங்கேயோ விழுந்திருக்கா, தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிருக்கா.
ஏய் ஏய், அங்க போடு. ஆ. பாத்துக்கோங்க, அம்மா இட்லி எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். என்ன, இதுக்கிட்ட அவ போயிடாம என்ன?
ஏன்னா, இல்ல நான் பாப்பாவை அழிக்க போறேன்.
இதுக்கிட்ட போகாம பாத்துக்கமா.
ம். என்ன? பாரு, இங்க நின்றே பாரு பாரு. பாரு. எடுக்க கூடாது. என்ன பாரு. ஏய்.
என்னங்கிற சண்டை போடுறீ? கொண்டா.
கட்டா.